Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, கீரையை வச்சு ஒரு ரெசிபி. பொதுவாக நம்ம வந்து கீரையை வந்து வேக வச்சு நல்லா மசிச்சு கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து சாப்பிடுவோம். இல்லைன்னா கூட்டு பண்ணுவோம், பருப்பு போட்டு கூட்டு பண்ணுவோம். இல்லை வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு பருப்பு போட்டு ஒரு கூட்டு பண்ணுவோம். இல்லை ஜீரகம் மிளகு வச்சு அரைச்சி ஒரு கூட்டு பண்ணுவோம். ஆனால் நான் இப்போ பண்ண போகிற ஒரு கீரை வந்து நிச்சயமாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. இந்த சாத்தில் கலந்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். தொக்கு மாதிரி இருக்கும், ஒரு தொகையல் மாதிரி இருக்கும். அதே மாதிரி மிச்சம் இருந்ததுன்னா நைட்டு வந்து சப்பாத்தி பூரிக்கு தொட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கீரையை வச்சு ஒரு ரெசிபி, நிச்சயமாக அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, 2 கட்டு அரைக்கீரை, 2 கட்டு அரைக்கீரையை வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். இல்லை மண்ணு கிண்ணு இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணி எவ்வளோ ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு ஃபைனாக சாப் பண்ணணும். ஃபைனாக சாப் பண்ண 2 கட்டு கீரை என்கிட்ட இருக்குது. அதே மாதிரி ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு 3 வெங்காயம் வச்சுருக்கேன். இந்த 3 வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். என்ன பண்ணுங்க, ஒரு மிக்சி எடுத்துக்கோங்க. மிக்சி எடுத்துகிட்டு முதல்ல வெங்காயத்தை சேர்த்துருங்க. மூணு வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துருங்க. ஒரே ஒரு சின்னதாக ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு சிறு துண்டு இஞ்சி, சின்னதாக ஒரே ஒரு தக்காளி, இதுலேயே 1 டீஸ்பூன் உப்பு, கும்பலாக 1 டீஸ்பூன் மிளகாத்தூள். இதை மிக்சியில் போட்டிருக்கோம். இதை வந்து ஒரு கொர கொரன்னு அரைச்சிப்போம். முதல்ல இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா ஒரு கொர கொரன்னு அரைச்சிக்கணும். வாங்க இப்போ kitchen இல் போய் ஃபினிஷ் பண்ணி எடுப்போம். அந்த கீரை செய்யறதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வைக்கிறேன். நல்லா சுடட்டும். நம்ம வச்ச பேன் சுட்டு எடுத்து நான் ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து கொஞ்சம் எண்ணெய் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஏன்னா நம்ம அந்த பச்சையாக மிக்சியில் போட்டு அரைச்ச அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்கு எண்ணெய் இருக்கணும். எண்ணெய் இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்போ இது நல்லா சுடட்டும். நம்ம விட்ட எண்ணெய் நல்லா சுட்டெடுத்து நான் ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு கிராக்கில் ஆகட்டும்.
கடுகு நல்லா கிராக்கிள் ஆகுது. நான் ஒரு 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், சின்னதாக ஒரு பிஞ்சு வெந்தயம், ஒரு 2 மிளகா, காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம். நம்ம அரைச்ச பேஸ்ட் இருக்குல்ல, அதை சேர்த்துருங்க. இதுலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போது இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி இதெல்லாம் வந்து லோ ஃப்ளேமில் நான் வந்து பார்த்தீங்கன்னா 1-2 பூண்டு வெங்காயத்தை அப்படியே முழுசாக வச்சுருக்கேன். அப்படி தான் இருக்கணும், ரொம்ப கூழ் மாதிரி ஆக்கிடக்கூடாது. இப்போ இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் நான் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணும்போது காட்டுறேன் பாருங்கள். இப்போது இதை லோ ஃப்ளேமில் ஒரு நல்ல ஒரு மூடி போட்டு இது நல்லா வெந்து வரணும். நம்ம விட்ட எண்ணெய் பரண்டு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை cook பண்ணுங்க. மூடி போட்டு cook பண்ணுங்க. நடு நடுவில் ஒரு வாட்டி திறந்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. மறுபடியும் மூடி போட்டு cook பண்ணுங்க. இப்போது இந்த மாதிரி நல்லா ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு இப்போ மூடி போட்டு cook பண்ணாதீங்க. ஓப்பன் cooking பண்ணுங்கள், மூடி போடாதீங்க. இது நல்லா ட்ரையாக தொக்கு மாதிரி ஆகணும். மூடி போட்டிருந்தோம்னா அந்த தண்ணி வந்து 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 மறுபடியும் அது ஈரப்பசை இருந்துகிட்டே இருக்கும். ஓப்பன் cook பண்ணிங்கன்னா தண்ணி ஃபுல்லாக இழுத்துண்டு வெறும் இது ட்ரையாக நல்லா தொக்கு மாதிரி வரும். அது வரைக்கும் அலோவ் பண்ணுங்கள். லோ ஃப்ளேம்லேயே cook பண்ணுங்கள், அவசரமே படாதீங்க. லோ ஃப்ளேமில் cook பண்ணுங்கள். இப்போது நான் ஃப்ளேமை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். இப்போது நம்மளோட இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி ஃபுல்லாக இழுத்துண்டு எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக பரண்டு வந்திருக்கு பாருங்கள். எண்ணெயிலே ரோஸ்ட் பண்ணியிருக்கோம். இதாக இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் இது கொஞ்சம் அடி பிடிச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் அடி பிடிச்ச வெங்காயம் அதுக்குன்னு தனி ஒரு டேஸ்ட். ஸ்லைட்டாக அடி பிடிச்சதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ சேர்க்க போகிறது இல்லை, சொல்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கீரை ஆட் பண்ணிடுவோம். எப்படி ரோஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக ரோஸ்ட் ஆகணும் வெங்காயம். இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக ரோஸ்ட் ஆனால் தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் இருக்கும். அவசரப்பட்டு இந்த வெங்காயத்தில் தண்ணி இருக்கும்போதே நீங்கள் கீரையை சேர்த்துட்டிங்கன்னா இப்போ மறுபடியும் இப்போ கீரை போட்டோன்னதுக்கப்புறம் கீரை வந்து தண்ணி விடும். ஸோ நல்லா இருக்காது. அதனால் முதல்ல நல்லா ட்ரையாக அது மாதிரி ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. ரோஸ்ட் அதனால தான் நான் எண்ணெய் வந்து 4 டீஸ்பூன் சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகிடுத்து. நான் வந்து இப்போ கீரையை சேர்த்துறேன். நான் வந்து இப்போ ஃப்ளேமை வந்து லோ பண்ணியிருக்கேன். நம்ம அரைக்கீரை சேர்த்துருங்க.
முதல்ல கொஞ்சமாக சேருங்க. சேர்த்துட்டு முதல்ல இதை பரட்டி விட்ருங்க. இந்த கீரையை சேர்த்துட்டு ஸ்லைட்டாக ஒரு வாட்டி பரட்டி விட்டுட்டு மூடி போட்டுருங்க. லோ டு மீடியம் வச்சுக்கோங்க. லோ டு மீடியம் வச்சு இந்த குக்கர் இது வந்து கீரை வந்து நல்லா குக்கார வரைக்கும் அலோவ் பண்ணுங்க. மூடி ஒரு வாட்டி நல்லா திறந்து இந்த கீரையும் இந்த வெங்காயத்தையும் நல்லா ஒரு வாட்டி பரட்டி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு cook பண்ணு. நான் வந்து இப்போ இந்த டிஷ்ஷு வந்து அரைக்கீரையை வச்சு பண்ணுறேன். இங்கே இதே டிஷ்ஷை வந்து பருப்பு கீரையில் பண்ணலாம், பாலக்கீரையில் பண்ணலாம், முளைக்கீரையில் பண்ணலாம், எந்த கீரையில் வேணாலும் பண்ணலாம். கீரை சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க கூட இந்த கீரையை சாப்பிடுவாங்க. மூடி போட்டு cook பண்ணு. இந்த ஸ்டேஜில் கீரைக்கு உப்பு வேணுமா செக் பண்ணிடலாம். எனக்கு உப்பு தேவைப்படுது. நான் ஒரு இந்த ஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மறுபடியும் மூடி போட்டு cook பண்ணுங்க. இப்போ நம்மளோட கீரை நல்லா வெந்துடுத்து. இப்போ மூடி போடாது, ஏற்கனவே மூடி போட்டு cook பண்ணோம். இப்போ மூடி போடாமல் இதை சுருளை பந்து மாதிரி cook பண்ணி எடுங்க. நான் இப்போ ஃப்ளேம் வந்து லோ டு மீடியம் வச்சுட்டு இருக்கேன். நல்லா அந்த ஸ்பேட்டுலாக வச்சு நல்லா மசிச்சு விடுங்க கீரையை. மசிச்சு விட்டு இந்த கீரையோட இந்த ட்ரைனஸ் போகணும், தொக்கு மாதிரி வரணும். கொஞ்சம் இதில் மாய்ஸ்சர் இருக்குது, அந்த மாய்ஸ்சர் ஃபுல்லாக எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கீரை பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தொக்கு கன்சிஸ்டன்சி கெடுங்க. நல்லா மசிச்சுட்டு இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் எப்படி வருது பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கீரையே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த கீரையை சாப்பிட்லாம். சாத்தில் நெய் போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், பிரமாதமாக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க. நீங்கள் எந்த கீரையில் வேணால் செய்யலாம் இந்த டிஷ்ஷை. ஸோ நம்மளோட வெங்காயம் போட்டு டிஃப்ரெண்ட்டாக செஞ்ச ஒரு கீரை தயார். இப்போது இந்த கீரை நல்லா நம்ம வெந்துடுத்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இந்த ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், இது வந்து ரோஸ்டட் ஜீரா பவுடர், அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ரெண்டையும் போட்டுட்டு நல்லா ஒரு கலர் கலரி விட்டுருங்க.
ஒரு 2 மினிட்ஸ் cook பண்ணுங்க. ஸோ நம்மளோட கீரை வெங்காயம் போட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்ச ஒரு கீரை பொரியல் ரெசிபி தயார். நம்ம கீரையை வச்சு வெங்காயம் தக்காளிலாம் வச்சு ஒரு தொக்கு மாதிரி ஒரு ரெசிபி. நல்லா ரைஸ் கூட நெய் போட்டு கலந்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், ஆரோக்கியமானது கூட. ஸோ கீரை பிடிக்காதவங்கன்ற கூட நிச்சயமாக இந்த கீரை கறி வந்து தொக்கு மாதிரி பண்ணியிருக்கிறது பிடிக்கும். ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸல் ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.